நம்ம வாழ்க்கையில நாம செய்யற பயணங்களை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு புது ஊருக்கு போறோம்னா கையில ஒரு மேப் வச்சுப்போம். ஒரு மலை ஏறணும்னா ஒரு கைடு கூட வருவாரு. ஆனா நமக்குள்ளேயே நாமும் ஒரு பயணம் பண்றோமே, அதுக்கு யார்கிட்ட வழி கேக்குறது? சில சமயம் பாத்தீங்கன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய கொந்தளிப்பான முடிவே இல்லாத கடல் மாதிரி தெரியும். குழப்பம், கஷ்டம், என்ன நடக்குமோ தெரியாத ஒரு நிலை. இந்த அலைகளுக்கு நடுவுல நாம எல்லாருமே ஒரு கலங்கர விளக்கத்தை தேடிட்டு தானே இருக்கோம், இல்லையா? அந்த வெளிச்சம் எங்க இருக்கு? நம்மள பத்திரமா கரை சேர்க்க போற படகு எது?
நம்மளோட இந்த உள்முக தேடல தெய்வீக அருள வேண்ட இந்த ஸ்லோகத்தோட ஆரம்பிக்கலாம். இதுல பேச்சின் தலைவின்னு ஒரு சக்தியை கூப்பிடுறாங்க. அந்த சக்தி நம்ம எல்லா லட்சியத்தையும் அடைய வைக்கணும்னு, நமக்கு ஒரு அழியாத சந்தோஷத்தை தரணும்னு வேண்டிக்கிறாங்க. இங்க ஒரு ஆழமான விஷயத்த நம்ம கவனிக்கணும். வார்த்தைகளுக்கும் நம்ம பார்வைக்கும் ஒரு தெய்வீக சக்தி இருக்குன்னு இது சொல்லுது. வெறும் சத்தமும் பார்வையும் எப்படி இவ்ளோ பெரிய ஆற்றலை பெற்றிருக்க முடியும்? அது என்ன சக்தி? சரி, இந்த பயணத்துல நாம எங்கெல்லாம் போக போறோம்னு பாத்துரலாம். முதல்ல இந்த வாழ்க்கை கடல்னா என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் அந்த கடலை கடக்க நமக்கு வழிகாட்ட போற நட்சத்திரம் யாருன்னு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் விடுதலைய தர்ற அந்த ஒளி, அந்த ஒளி எப்படி ஞானத்தின் ஒளியா மாறுது, கடைசியா அந்த சக்தி நமக்கு வெளியிலிருந்து வரல, நமக்குள்ளேதான் இருக்குங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாம்.
ஓகே, நம்ம பயணத்தோட முதல் அடி எடுத்து வைப்போம். வாழ்க்கை ஏன் ஒரு பெருங்கடலோட ஒப்பிடப்படுதுன்னு முதல்ல யோசிப்போம். கடலுக்கு எப்படி ஆழம், பரந்து விரிஞ்ச எல்லை, எப்ப வேணா மாறக்கூடிய அலைகள் எல்லாம் இருக்கோ, அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலயும் கணிக்க முடியாத சவால்கள், ஆழமான உணர்ச்சிகள், நாம இன்னும் கண்டுபிடிக்காத எத்தனையோ விஷயங்கள் இருக்கு.
நம்ம வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான, தனிமையான நேரங்கள்ல யாராவது நம்மள காப்பாத்த மாட்டாங்களான்னு நம்ம எல்லாருமே ஏங்கியிருப்போம். அந்த ஒரு நிமிஷத்துல காப்பாற்றப்படுதல்னா உண்மையில என்ன? அது வெளியிலிருந்து வர்ற ஒரு உதவியா, இல்ல எந்த புயலையும் தாங்குற சக்தி நமக்குள்ளேயே இருக்கா? இந்த கேள்விய மனசுல வச்சுக்கிட்டே நம்ம தேடல தொடரலாம்.
பழங்கால ஞான நூல்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை போராட்டத்தை சம்சாரம்னு ஒரே வார்த்தையில சொல்லுது. சம்சாரம்னா அறியாமை, துன்பம், பிறப்பு இறப்புங்கிற முடிவே இல்லாத ஒரு பெருங்கடல். இது ஏதோ கற்பனையான நரகம் கிடையாது. நாம ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற கவலைகள், ஏமாற்றங்கள், குழப்பங்கள், அப்புறம் திரும்ப திரும்ப ஒரே தப்பே செய்றோமே, அந்த போராட்டங்களோட உள்நிலைதான் அது. அந்த சம்சார கடல்ல நாம எல்லாருமே பயணிகள் தான்.
அந்த சம்சார கடல்ல தத்தளிக்கும்போது நாம எல்லாருமே ஒரு வழிகாட்டுற வெளிச்சத்தை தேடுறோம். புயல்ல மாட்டின கப்பலுக்கு கலங்கர விளக்க மாதிரி நம்மள கரை சேர்க்கிற ஒரு உறுதியான படகுக்காக ஏங்குறோம். அந்த படகுதான் நம்மள காப்பாத்துற ஒரு வார்த்தைன்னு பழங்கால ஞானம் சொல்லுது. இது ஆச்சரியமா இல்லையா? ஒரு வார்த்தை, வெறும் ஒலி, அது எப்படி நம்மள காப்பாத்த முடியும்?
அப்போ அந்த காக்கும் வார்த்தையோட வழிகாட்டி யாரு? யாருடைய பேர்லயே விழுதலை அல்லது கரை சேர்ப்பவர் அப்படிங்கிற அர்த்தம் இருக்கோ, அவங்கள பத்தி இப்ப பார்க்கலாம். அந்த வழிகாட்டும் நட்சத்திரத்தோட பேர் என்ன?
நம்மள காப்பாத்த போற அந்த தெய்வம் தாரா. ரக்ஷகின்னு சொல்லப்படுற இவங்க நம்ம விடுதலைக்கான தேடலோட பதிலா இருக்காங்க. பயத்தையும் அறியாமையும் தாண்டி போக உதவுற கருணையின் வடிவமா இவங்கள பாக்குறாங்க. அவங்களோட இந்த உருவத்தை ஒரு கணம் மனசுல நிறுத்தி பாப்போம்.
தாராங்கிற பேர்லயே ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. சமஸ்கிருதத்துல த்ரீங்கிற வேர்ச்சொல்ல இருந்து இது வருது. இதுக்கு கடந்து செல்லுதல், அப்புறம் நட்சத்திரம்னு ரெண்டு அர்த்தம் இருக்கு. அதாவது இருட்டான வாழ்க்கை கடலை கடக்க உதவுற வழிகாட்டும் நட்சத்திரம் அவங்கதான். எவ்ளோ அழகான ஒரு பேர் பாருங்க. தாரா ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கோ இல்ல கலாச்சாரத்துக்கோ மட்டும் சொந்தமானவங்க இல்ல. ஹிந்து மதத்துல 10 மகாவித்யாக்கள்ல ஒருத்தரா இருக்காங்க. பௌத்த மதத்துல கருணையின் வடிவமான அவலோகிதேஸ்வரரோட துணையா இருக்காங்க. சீனால குவான்னிங்கா வணங்கப்படுறாங்க. இது என்ன காட்டுதுன்னா, அவங்க ஒரு தனிப்பட்ட தெய்வத்தை விட ஒரு உலகளாவிய சக்தி, ஒரு தத்துவம்ங்கிறத காட்டுது.
தாரா யாருன்னு பார்த்துட்டோம். இப்போ அவங்க நம்மள காப்பாத்த பயன்படுத்துற மிக முக்கியமான கருவி எதுன்னு பாப்போம். அது எந்த ஆயுதமோ மந்திரமோ இல்ல, அது ஒரு தெய்வீக ஒலி, பிரபஞ்சத்தோட முதல் சத்தம்.
இந்த முழு பிரபஞ்சமும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் உயிர்களும், ஏன் அதை கடந்து போறதுக்கான நம்ம ஆன்மீக பாதையும் கூட ஒரே ஒரு புனிதமான ஒலியிலிருந்து தான் தொடங்குதுன்னு ஞானிகள் சொல்றாங்க. அது என்ன ஒலியா இருக்கும்? ஓம், இந்த பிரபஞ்சத்தோட ஆதிநாதம், படைப்போட ஒலி. சயின்ஸ் என்ன சொல்லுது? இந்த யூனிவர்ஸ் முழுக்க வைப்ரேஷன்ஸால ஆனதுன்னு சொல்லுது. ஞானிகள் அத ஓம்னு சொன்னாங்க. இந்த ஒரே ஒரு ஒலியில படைத்தல், காத்தல், அழித்தல்னு பிரபஞ்சத்தோட எல்லா ரகசியமும் அடங்கியிருக்கு. இது வெறும் சத்தம் கிடையாது, இது பிரபஞ்சத்தோட மௌன மொழி. சரி, அப்போ இந்த ஓமுக்கும் தாராவுக்கும் என்ன சம்பந்தம்? ஓம்ங்கிறது அந்த முதல் ஒளி, அந்த முதல் வார்த்தைன்னு வச்சுக்கிட்டோம்னா, தாரா அந்த வார்த்தையோட சக்தி, அதோட ஆற்றல். ஓம் ஒரு விதைனா தாரா அந்த விதைக்குள்ள இருந்து முளைச்சு வர்ற அறிவு. சுருக்கமா சொல்லணும்னா, தாரா அந்த வார்த்தையிலிருந்து வேற இல்ல, அவங்களே அந்த வார்த்தைய வேலை செய்ய வைக்கிற சக்தி. ஓம் ஒரு தத்துவம்னா தாரா அதோட செயல்பாடு.
ஒரு பழமையான நூல் இது ரொம்ப அழகா விளக்குது. தாரா ஓமின் பெண் வடிவம் அல்லது ஒரு தெய்வமாக உருவாக்கப்பட்ட ஓம். இது தாரா இந்த உன்னதமான ஒலியோட உருவகம்ங்கிறத இன்னும் நல்லா உறுதிப்படுத்துது. ஓம்ங்கிற அந்த பிரபஞ்ச சக்திக்கு ஒரு கருணையான வழிகாட்டக்கூடிய ஒரு முகத்தை கொடுத்தா அதுதான் தாரா.
நம்மள காப்பாத்துற இந்த வார்த்தை வெறும் சத்தம் மட்டும் தானா? இல்ல, அது வெறும் வைப்ரேஷன் மட்டும் கிடையாது. அது எப்படி நமக்கு வழிகாட்டக்கூடிய, அறிவூட்டக்கூடிய ஞானமா மாறுதுன்னு இப்போ இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
தாராங்கிற அந்த காக்கும் வார்த்தை தான் நமக்குள்ள இருக்கிற எல்லா புரிதல்களையும் வெளிச்சம் போட்டு காட்டுற அடிப்படை ஒளி. சூரிய வெளிச்சம் இல்லாம நம்மால எப்படி பொருட்களை பார்க்க முடியாதோ, அதே மாதிரி இந்த உள் ஒளி இல்லாம நமக்கு உண்மையான ஞானம் கிடைக்காது. நாம படிக்கிற ஒவ்வொரு வார்த்தையோட அர்த்தமும் நாம உணர்ற ஒவ்வொரு உணர்வோட ஆழமும் இந்த அடிப்படை ஒளியிலிருந்து தான் வருது.
இதோ பாருங்க, இது தாரா யந்திரம். இது வெறும் ஒரு படம் கிடையாது, இது நம்ம உணர்வோட ஒரு மேப். இதோட நடுவுல ஒரு புள்ளி இருக்கு பாருங்க, அது அமைதி, மௌனம், முழுமை. அந்த அமைதியான புள்ளியிலிருந்து தான் வார்த்தையும் படைப்பும் உணர்வும் வட்ட வட்டமா வெளியே வருது. இது என்ன சொல்ல வருதுன்னா, எல்லா சக்தியும் ஆழமான அமைதியிலிருந்து தான் பிறக்குதுங்கிற பிரபஞ்ச தத்துவத்தை விளக்குது.
ஒரு சொல் எப்படி உருவாகுது? முதல்ல ஒரு ஆழமான அமைதி, அப்புறம் ஒரு மின்னல் மாதிரி ஒரு உள்ளுணர்வு பார்வை உதயமாகுது. அத பஷ்யந்தின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அது நம்ம மனசுல ஒரு எண்ணமா உருவாகுது. கடைசியா அது பேசப்படுற வார்த்தையா வெளியே வருது. தாரா நம்ம சும்மா பேசுற வார்த்தையோட சம்பந்தப்பட்டவங்க இல்ல. அவங்க உண்மை முதல் முதல்ல உணரப்படுதே அந்த உள்ளுணர்வு பார்வையோட சம்பந்தப்பட்டவங்க. அதனாலதான் அவங்கள ஞானத்தின் தெய்வம்னு சொல்றோம்.
அதனால உண்மையான அறிவோட முழுமைய அடையணும்னா வெறும் புத்தகங்களை படிச்சா மட்டும் பத்தாது. அந்த உள் ஒளிய, அந்த உள்ளுணர்வு பார்வைய நாம உணரணும். அதுக்காக தாரா வழிபடப்பட வேண்டும். ஏன்னா அவங்களே உணர்வின் தெய்வம், அவங்களே ஞானத்தோட ஆதாரம்.
இதுவரைக்கும் தாராவை பத்தி வெளியேர்ந்து ஒரு கான்செப்டா புரிஞ்சுக்கிட்டோம். ஓம், சப்தம், ஞானம்னு பேசணும். இப்போ அந்த மிகப்பெரிய சக்திய நமக்குள்ளேயே ஒரு நேரடி அனுபவமா எப்படி உணர்றதுன்னு பார்க்கலாம்.
இந்த தெய்வீக சக்தி எங்கேயோ வானத்துல இல்ல, அது நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்கு. ஆழமான தியானத்துல இருக்கும்போது அது நம்ம தொப்புள் பகுதியிலிருந்து ஒரு சூடான சக்தியா மேல ஏறி இதயம் வழியா புருவ மத்தியில இருக்கிற மூன்றாவது கண்ணை அடையிற ஒரு ஒளி ஓட்டமா உணரப்படுது. இதுதான் குண்டலினி சக்தி, இதுதான் சப்த சக்தி.
கடைசியா ஒன்னு சொல்லணும்னா, தாராங்கிறவங்க நமக்கு வெளியில இருக்கிற ஒரு தெய்வம் மட்டும் இல்ல, அவங்க நம்மளோட சொந்த விழிப்புணர்வோட சக்தி. அது இயற்கையா நமக்குள்ளிருந்து எழுந்து நம்ம பயங்கள், சந்தேகங்கள், கவலைகள்னு எல்லா தடைகளையும் தாண்டி நம்மள விடுதலைய நோக்கி அழைச்சிட்டு போகுது. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த சக்தி மேலெழும்பி வர்றதை தடுக்காம அதுக்கு அனுமதிக்கணும்.
இவ்ளோ தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கோம். இப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த பெரிய வாழ்க்கை கடலை கடந்து போறதுக்கு உங்களுக்குள்ள நீங்க சுமந்துட்டு இருக்கிற அந்த காக்கும் சொல் எது? அது ஒரு மந்திரமா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தரோட பேரா இருக்கலாம், இல்லனா வெறும் அமைதியா கூட இருக்கலாம். ஒரு நிமிஷம் அத பத்தி யோசிச்சு பாருங்க. பதில் உங்களுக்குள்ளே தான் இருக்கு.